Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. Saha Saranaagathi ஆன்மீக சேனலில் உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். நேற்றைய பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி வரவேற்கலாம் என்பதை பற்றின பதிவு. அதை பார்த்த நிறைய அன்பர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் மெசஞ்சர் மூலமாகவும் ஃபோன் மூலமாகவும் தொடர்பு கொண்டு நன்றி பாராட்டி தங்களது கருத்தை பதிவு பதிவுள்ளீர்கள். மிகவும் நன்றி. உங்கள் ஃபீட்பேக், உங்களுடைய பதில், உங்களுடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் ரெகுலராக டிவி பார்த்துட்ருக்க, நம்ம சேனல் பார்த்துட்ருக்க ஒரு அன்பர் கேட்டிருந்தார், என்னம்மா சில சமயம் கிருஷ்ணா சமர்ப்பணம் அப்படிங்கிறீங்க, என்னம்மா சில சமயம் மகா கணபதிங்கிறீங்க, யார் வழி தான் சிறந்த வழி அப்படின்னு கேட்குறாரு. அவர் கேட்ட கேள்வி புதுசு இல்லை, நான் சொன்ன பதிலும் புதுசு இல்லை. நான் நிறைய எபிசோட்ஸில் இந்த பதில் பற்றி பேசியிருக்கேன். உங்களுடைய பிலீஃப் என்னவோ, உங்களுடைய நம்பிக்கை என்னவோ அதுபடி நீங்கள் போகணும். அதோட உங்களுடைய குருமார்கள், உங்களுக்கு குடும்பத்துக்குன்னு இருக்கக்கூடிய குரு, அவர் எந்த வழியில் வழி நடத்துகிறாரோ அதுபடி நம்ம போகணும்னு சொல்லியிருக்கோம். இது வந்து இவர்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறச்சே எனக்கு டக்குன்னு நினைவுக்கு வந்தது கவியரசர் கம்பர், அவருடைய வழிமொழிகள். பன்னிரெண்டாவது நூற்றாண்டிலேயே அதை பற்றி அவர் எவ்வளோ டீப்பாக யோசிச்சிருப்பார். அவர் வந்து கம்பராமாயணத்துக்கு மட்டும்தான் பேர் போனவரானா அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வேல்யூஸ் அண்ட் லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து எவ்வளோ துல்லியமாக கணிச்சு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு வரி: ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், பலவென்றுரைக்கின் பலவேயாம், அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆமே எண்ணின் ஆமேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், உளதென்று உரைக்கில் உளதேயாம், நன்றே நம்பி குடிவாழ்க்கை நமக்கிங்கென்னா பிழைப்பம்மா. And for those who are, uh, viewers who are aware of English language only, not Tamil, I'm translating whatever I have said till now. One of the viewers had asked me a question. Sometimes you talk about Krishna, sometimes you talk about Ganesha. Whose footsteps we should follow, whose Saranagati we should be doing. For that, I was telling him the answers have been given in so many episodes. And again, I have when he asked me this question, I thought of uh, immediately Mister Uh, Kambar. Kambar, he is called as Kavi Arasar. Kavi Arasar.
The king of poets in Tamil, who, who belonged to twelfth century A D. He quoted a verse saying that if someone says God is there, he is there. If someone says God is one, he is one. If someone says gods are many, yes, there may be many gods. If someone refutes the presence of God, yes, there is no God. According to him. God. If someone admits the presence of God, yes, he can see that he is there. If someone tells there is God, yes, he is there. What a dwelling life of Almighty, one in all, all in one. Almighty is one in all. He is there available within every soul. And He is all out of which everyone is slow, deeply connected to. What else we can do without saying that Saranagathi, surrendering unto Him? This is what I believe when Gita verse states that Mam Ekam Charanam Vraja, என் ஒருவனையே சரணாகதி அடை அப்படின்னு சொல்கிறது உப்பிலியப்பன். தமிழில் சாதாரணமாக ஐம்பெரும் காப்பியங்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி. இதை விட ஐ குறுங்காப்பியங்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. என்னென்னா ஐஞ்சிறு காப்பியங்கள்னு சொல்லலாம். நீலகேசி, நாககுமார காவியம், உத்யன குமார காவியம், யசோதர காவியம் அண்ட் சூலாமணி. இந்த ஐந்து குறுங்காப்பியங்களும் ரொம்ப ரொம்பவே விசேஷமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, வேர்ஸ் வருது, ஆக்குவதேதனில் அறத்தை ஆக்குக. If you want to do something, do the right thing, the virtue. போக்குவதேதனில் வெகுளி போக்குக. If you want to do away with something, do away with your ignorance. நோக்குவதேதனில் ஞானம் நோக்குக. If you want to observe something, you observe the righteousness or the knowledge part of it, wisdom. காக்குவதேதனில் விரதம் காக்கவே. If you want to preserve something or you want to be in that state, you keep fasting. என்ன ஒரு சிம்பிளாக ஹம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார் பார்த்தீங்களா? நச்சுன்னு இருக்கு இல்லையா?
இது சமீபத்தில் நடந்த ஹிந்தி தமிழ் அதில் என்னென்ன காமனாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறச்சே இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்லேட்டட் வேர்ஷன் இருக்கிறதா நான் படித்தேன். இது வந்து ஆத்தர் யாருன்னு தெரியல, யார் சொல்லியிருக்கான்னு தெரியல. எப்பொருள் யார் யார் வாய் நோக்கினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதாம் அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆக்குவது, அதாவது நல்லபடியாக நம்ம சொல்லணும் அப்படின்னாக்க நல்லதையே சொல்லலாம். அதை மாதிரி போக்கணும்னா இருளை, அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கலாம். நம்ம ஏதாவது நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஞானத்தை மட்டும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஞானம் எங்கே இருக்கோ அதை பற்றி அந்த அதன் வழியில் மட்டும் போய்க்கலாம். அது மாதிரி நம்ம காக்கணும், ப்ரிசர்வ் பண்ணணும்னா நம்மளோட விரதங்கள், நம்மளோட பழக்க வழக்கங்களை மட்டும் மாற்றிக்கலாங்கிறது தான் எனக்கு டேக்கவே. அவாவா என்ன புரிஞ்சுட்டு இருக்காங்கிறது அவாவா பாடு இல்லையா? இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படிங்கிறச்சையே அது வந்து இந்த இந்த நாலு விதமான சுகங்களையும் மேற்கொண்டு அதுலேருந்து கொஞ்சம் தழுவி எழுதியிருக்கு அப்படிங்களாம். அறம், பொருள், இன்பம், காமம். இதில் வந்து எது எதெல்லாம் நம்ம எப்பப்பெல்லாம் பண்ணணும், நல்ல வர்ச்சியூஸ் எப்படி நடக்கணும், நல்ல நடத்தை எப்படி இருக்குது, அதெல்லாம் ஹைலைட் பண்ணி சொல்கிறதுக்கு இது எல்லாத்தையும் ஒரு தடவை படிக்கணும். Winding up this session with நற்பொருள் நற்சொல் என்னென்னா, எப்போதும் பகவான் நாமஸ்மரணம் இருக்கட்டும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. உங்களை இன்னி தேதிக்கு யாராவது ஹர்ட் பண்ணியிருக்கலாம், அவங்கள மன்னிச்சிடுவோம். உங்களை இன்னைக்கு தேதிக்கு யாராவது அவாய்ட் பண்ணியிருக்கலாம், அவங்கள நாம் மறந்துடுவோம். உங்களை இன்னி தேதிக்கு யாராவது புகழ்ந்து பேசியிருக்கலாம், அவங்களையும் நாம் நினைவிலிருந்து எடுத்து விடுவோம். ஏன்னா இன்றைக்கி புகழறவங்க நாளைக்கு நம்மளை இகழலாம். அதனால் மற்றவங்க என்ன நம்மளை சொல்கிறாங்கங்கிறத பற்றி கவலைப்படாமல் நம்மளுடைய டியூட்டி பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா, நம்மளோட டியூட்டியை கரெக்டாக பண்ணிவிட்டு பாக்கி எது வந்தாலும் இருக்கவே இருக்குது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஏன்னா மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம எழுந்துக்கிறதுக்கே டைம் இருக்காது, அவ்வளோ பெரிய அடி விழும் இல்லையா? ஸோ நம்ம நம்மளுடைய கடமையை செஞ்சுட்டு அதோட பலனை கூட எதிர்பார்க்காம எல்லாத்தையும் நம்ம கிருஷ்ணனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்துங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிற நோக்கத்தில் சொல்கிறத நல்ல சொல்லா சொல்லிட்டு நம்ம நாளை கடத்தலாம். இன்று பொழுது நல்லா நன்றாக வெடிந்தது, நாளை பொழுது நாராயணன் கையில். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ராதே கிருஷ்ணா. அடுத்த எபிசோடில் இன்னும் கொஞ்சம் ஸ்லோகத்தோட நம்ம உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எண்பது பர்சன்ட் சதவிகிதம் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கு கமெண்ட்டு முடிஞ்சால் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச நல்லது நாலு பேருக்கு நம்ம மனுஷங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த நோக்கத்தோடு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறோம். ராதே கிருஷ்ணா.